மகாபாரதத்தில் வரும் சந்தனு மன்னர் யார் என்று தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சந்தனு மன்னரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக மகாபிஷக் என்னும் மன்னரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். மன்னர் மகாபிஷக் இக்ஷ்வாகு வம்சத்தை சேர்ந்தவர். சிறந்த ஆட்சிக்கு பெயர் பெற்றவர். மன்னன் மகாபிஷக் தனது வாழ்நாளில் சேமித்த அனைத்து புண்ணிய பலன்களால் இறந்த பிறகு தேவலோகம் அடைந்தார். அனைத்து தேவர்களின் அனுமதியில் சொர்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டார். இந்திரனுக்கு சமமாக இந்திர சபையில் அமர்ந்து ரம்பைகளின் நடனங்களை காணவும், கந்தர்வர்களின் கான இசையை கேட்கவும், சுரபானத்தை பருகவும், எதையும் தரவல்ல காமதேனு பசு, கற்பக மரம் மற்றும் சிந்தாமணி கல் ஆகியவற்றுடன் தொடர்பு கொள்ளவும் அனுமதிக்கப்பட்டார். ஒரு நாள் இந்திரன் சபைக்கு கங்கை வந்தாள். அப்பொழுது மெல்லிய தென்றல் வீச அவளது மேலாடை சற்று விலகியது. அங்கிருந்த தேவர்கள் மரியாதைக்காக தலைகுனிந்தனர். ஆனால் மகாபிஷக் கங்கையின் அழகில் மயங்கி கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருக்க கங்கையும் சற்று தடுமாறினாள். அதை கண்ட இந்திரன் மகாபிஷனை உடனே அமராவதியை விட்டு வெளியேறுமாறு கட்டளையிட்டார். இந்திரன் கங்கையை அழைத்து மகாபிஷனின் இதயத்தை பிளந்து வந்தால் மீண்டும் அமராவதிற்கு வரலாம் என்று சொல்லிவிட்டார். மகாபிஷக் தேவர்களின் சாபத்தால் பூமியில் சந்தனுவாக பிறப்பெடுக்கிறார். யாத்தியின் மகனான மன்னர் புருவின் வம்சத்தில் மிக சிறந்த அரசனாக திகழ்ந்தவர் பிரதீபன். அவருக்கு வயதாகிவிட்டதால் தன் மகனுக்கு ராஜ்யத்தை ஒப்படைத்து துறவறம் மேற்கொள்ள தீர்மானித்து விட்டார். மூத்த மகன் தேவாபிக்குத்தான் முடிசூடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு தோல் நோய் இருந்ததால் இரண்டாவது மகனான சந்தனுவுக்கு மகுடம் வழங்கப்பட்டது. தேவாபிக்கு சந்தனு நிழலில் இருக்க விருப்பமில்லாததால் சந்நியாசியாக தவம் செய்ய காட்டிற்கு சென்று விட்டார். இளையவனுக்கு அரசு பதவி வழங்கப்படுவதற்கு இதுவே முதலுமாக முன்னுதாரணமாக இருந்தது. சந்தனு மன்னர் கங்கையை திருமணம் செய்தார். சந்தனு மன்னரின் தந்தையான பிரதீபன் ஒரு நாள் நதிக்கரையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது கங்கை பிரதீபன் வலது தொடையில் மேல் அமர, பிரதீபன், பெண்ணே, நீ என் வலது துடை மீது அமர்ந்ததால் நீ என் மகளாவாய். இடது துடையில் அமர்ந்திருந்தால் மனைவிக்கு சமமாக இருந்திருப்பாள். நீ என் மகளாவாய். அதனால் உன் விருப்பம் என்னவென்று கூறு, அதை நான் நிறைவேற்றுகிறேன் என்று பிரதீபன் கூற, கங்கை, நான் உங்கள் மகன் சந்தனுவை மணம் முடிக்க விரும்புகிறேன் என்று கூற, பிரதீபன் உன் ஆசை நிறைவேறும் என்று கூறிவிடுகிறார். ஒரு நாள் சந்தனு தன் தந்தையை காண காட்டிற்கு வர தந்தையான பிரதீபன், உன்னை தேடி கங்கை என்னும் மங்கை வருவாள், நீ அவளையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கூறுகிறார். சந்தனு சரி என்று கூறி விடை பெறுகிறார். ஒரு நாள் கங்கையும் சந்தனுவும் சந்திக்க கங்கை ஒரு நிபந்தனை விதிக்கிறாள். அது என்னவென்றால், நான் என்ன செய்தாலும் நீங்கள் என்னை எதுவும் கேட்கக்கூடாது என்பதுதான். சந்தனு சிறிது கூட யோசிக்காமல் சரி என்று சொல்லிவிடுகிறார். கங்கைக்கும் சந்தனுவுக்கும் குழந்தைகள் பிறக்கின்றன. ஆனால் அக்குழந்தைகளை அவள் கங்கை நதிக்கு தானம் செய்கிறாள். அப்படி ஏழு குழந்தைகளை செய்தாள். எட்டாவது குழந்தையை நதிக்கரையில் வீசும் பொழுது சந்தனுவின் இதயம் வெடிக்க கோபத்தில் என் குழந்தையை விட்டுவிடு என்று அழுது கேட்கிறார். கங்கை, நீ என் நிபந்தனையை மீறிவிட்டாய், அதனால் நான் உன்னை விட்டு பிரிகிறேன். இந்த எட்டாவது குழந்தை தக்க சமயத்தில் வந்தடைவான் என்று கூறி விடை பெறுகிறார் கங்கை. சந்தனு சத்தியவதி என்னும் பெண்ணை இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார். சந்தனு மகாபாரத கதையில் வரும் அஸ்தினாபுரத்தின் அரசன் ஆவார். பாண்டவர்களும் கௌரவர்களும் இவரது வம்சமாவார். கங்காதேவியை மணந்ததால் பீஷ்மர் என்னும் மகனும், மீனவ குலத்தைச் சேர்ந்த பெண்ணான சத்தியவதியை மணந்ததால் சித்ராங்காதன் என்னும் மகனும், கௌரவர் பாண்டவர்களின் மூதாதையரான விசித்திர வீரியன் என்னும் மகனும் இவருக்கு உண்டு. சந்தனு மன்னர் பல வருடங்கள் வாழ்ந்த பிறகு இயற்கை மரணம் அடைந்தார். அடுத்ததாக கங்கைக்கும் சந்தனுவுக்கும் பிறந்த எட்டாவது குழந்தை பற்றியும், கங்கை எதற்காக தன் குழந்தைகளை நதிக்கு தானம் செய்தாள் என்பதை பற்றியும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க.